அனைவருக்கும் வணக்கம். பிஜி Dixon Felix. தமிழக வெற்றி கழக தலைவர் எங்களுடைய தளபதி அவர்கள் சுற்றுப்பயணம் செய்யும் போது அவர் மீது முட்டையை வீசும் அப்படின்னு சொல்லிட்டு சில இளைஞர்கள் பேசிய ஒரு ஆடியோ வந்து லீக் ஆயிருக்கு. நான் உங்கள்கிட்ட ஒரே ஒரு கேள்வி, தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய ஆற்று மலையிலெல்லாம் அள்ளி திங்கிறானே அவன் மீது என்னைக்காவது நீ முட்டையை வீசியிருக்கியா? தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய கனிம வளங்கள்லாம் கொள்ளையடிக்கப்பட்டு சூறையடிக்கப்பட்டு அண்டை மாநிலத்துக்கு போகுது. அங்கேருந்து நமக்கு என்ன வருது? கோ கேரளாவுடைய கோழி கோழி கழிவுகள் இங்கே வந்து கொட்டப்படுது. அதுக்கு எதிராக நீ அவனுக்கு எதிராக என்னைக்காவது ஒரு நாள் நீ முட்டையை வீசியிருக்கியா? தமிழ்நாட்டில் பெண்களுக்கு எதிரான குற்றம் தினம் அதிகரிச்சிட்டு இருக்கு. பெண்களுக்கு பாதுகாப்பு இல்லாத மாநிலமாக தமிழ்நாடு விளங்கி கொண்டிருக்கிறது. பாலியல் குற்றத்துக்கான எந்த ஒரு வழக்கதும் இதுவரை நியாயம் கிடைச்சதா தமிழ்நாட்டில் வரலாறு இல்லை. ஒன்று ரெண்டு வழக்குகளை தவிர. அவங்களுக்கு எதிராக நீ என்னைக்காவது முட்டையை வீசியிருக்கியா? எதுக்கு தேவையில்லாமல் முட்டையை வீச போகிறேன்னு சொல்லிட்டு யாரோ ஒருவருடைய தூண்டுதலில் நீங்கள் செய்றீங்கன்னு ரொம்ப நல்லாவே தெரியுது. அந்த முட்டையை வீசி வீணடிக்காமல் தூத்துக்குடி மாவட்டத்தில் இருக்கக்கூடிய குழந்தைகள் பாதுகாப்பு இல்லங்கள் நிறைய இருக்குது. அங்கே போய் அந்த முட்டையை கொடுங்க. அந்த பிள்ளைகள் சாப்பிட்டு மகிழ்ச்சியாக வந்து உங்களை வாழ்த்தும். படிங்கடா படிங்கடான்னு இதுக்கு தான் பெரியார் சொல்கிறாரு. தற்குறித்தனமான வேலைகளை செய்யாமல் உங்கள்கிட்ட இந்த தில் இருக்குது, முட்டை வீசக்கூடிய திறன் இருக்குது, திராணி இருக்குது, தெம்பு இருக்குது, தைரியம் இருக்குது, துணிச்சல் இருக்குது. அதை நான் பாராட்டுறேன். அதை தமிழக மக்களுடைய நலனிற்காக பல்வேறு பிரச்சனைகள் தமிழ்நாட்டில் இருக்குது, அதுக்கு எதிராக போராடு, குரல் கொடு. உன்னுடைய வாழ்க்கையும் நல்லாயிருக்கும், தமிழகமும் நல்லாயிருக்கும். அதை விட்டுட்டு கட்சி துவங்கி ஒரு வருடமே ஆன தமிழக வெற்றி கழக தலைவர் விஜய் அவர்கள் மீது முட்டை வீச வேண்டும் என்ற எண்ணமே தவறானது. அவரை நெருங்க கூட முடியாது. அவர் சும்மா வெளியே வந்தார்னா பல கோடி பேர் அவரை சுற்றி நிற்பான். அவர் நெருங்க கூட முடியாது. நடக்காத ஒரு விஷயத்தை யோசிப்பதை விட்டுவிட்டு உங்களுடைய வாழ்க்கையை பார்ப்பது நல்லது என்று சொல்கிறேன். நன்றி.